Vijay 61 படம் குறித்த புதிய தகவல்கள் தற்போது ஆதிக்கப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. அது குறித்து விரிவான செய்தியை கீழே பார்ப்போம். தெறி, பைரவா படங்களை தொடர்ந்து விஜய் அடுத்ததாக அட்லி இயக்கத்தில் உருவாகும் புதிய படத்தில் நடிக்கவிருக்கிறார். தெறி படத்திற்கு பிறகு விஜய் அட்லி மீண்டும் இணையும் படம் என்பதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இப்போதே அதிகமாகியுள்ளது. பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கும் இப்படத்தை thenandal films நிறுவனம் தயாரிக்கப் போவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இப்படத்தில் நடிப்பவர்கள் குறித்த விஷயங்கள் வெளியாகிக் கொண்டே இருந்தன. ஆனால் இதுவரை படக்குழு தரப்பிலிருந்து ஆதிக்கப்பூர்வமாக அறிவிக்கப்படாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் இப்படத்தில் நடிக்கும் நடிகர் நடிகையர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் பற்றிய முழு விவரங்களையும் படக்குழுவினர் ஆதிக்கப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். அதன்படி இப்படத்தில் விஜயுடன் ஜோதிகா, காஜல் அகர்வால், சமந்தா என 3 கதாநாயகிகள் நடிக்கின்றனர். எஸ்.ஜே. சூர்யா, சத்யராஜ், வடிவேலு, சத்யன் ஆகியோரும் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றனர். AR Rahman இசையும், GK Vishnu ஒளிப்பதிவையும், ரூபன் படத்தொகுப்பையும், முத்துராஜ் கலையையும், அனலரசு சண்டை காட்சியையும், பாகுபலி உள்ளிட்ட படங்களுக்கு திரைக்கதை எழுதிய விஜயேந்திர பிரசாத் இப்படத்திற்கு திரைக்கதையையும் அமைக்கிறார்கள். நாளை முதல் இப்படத்தின் படப்பிடிப்பை சென்னையில் தொடங்கவிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து வட இந்தியாவில் ஒரு சில பகுதிகளிலும் அமெரிக்கா, ஐரோப்பியா ஆகிய நாடுகளில் படப்பிடிப்பை நடத்த முடிவு செய்துள்ளனர். atlee கதை வசனம் எழுதி இயக்குகிறார். இந்த படம் ஸ்ரீ thenandal films நிறுவனம் தயாரிக்கும் 100வது படம் என்பது குறிப்பிடத்தக்கது.